ஒரு காட்டில் ஒரு சிங்கமும் அதன் குட்டியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த சிங்கத்திற்கு கடுமையான உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. சில நேரத்தில் அந்த சிங்கம் உயிரிழந்தது. தாயை இழந்த சிங்கக்குட்டி தனியாகவும் பசியுடனும் கண்ணீர் விட்டு கதறியது. அந்த அழுகுரலை கேட்டு அங்கு வந்தது ஒரு பசு. கருணையுடன் அந்த பசு தன் பாலை கொடுத்து சிங்கக்குட்டியை வளர்த்தது. நாட்கள் சென்றன. ஒரு நாள் ஒரு முயல் பசுவிடம் கேட்டது, இது சிங்கம் பெரியதாக வளர்ந்தால் நாளை உன்னை தாக்குமே, உனக்கு பயம் இல்லையா? அதற்கு பசு சொன்னது, இப்போது இது ஒரு குட்டி. அழுது கொண்டிருந்த போது நான் அதை விட்டுச் செல்ல முடியவில்லை. கருணைக்கு கணக்கு இல்லை. காலம் கடந்தது. சிங்கக்குட்டி பெரிய சிங்கமாக வளர்ந்தது. அது காட்டு அரசனானது. ஆனால் தன்னை வளர்த்த பசுவை அந்த சிங்கம் ஒரு நாளும் மறக்கவில்லை. அவளுக்கு எப்போதும் பாதுகாப்பும் மரியாதையும் அளித்தது. கதை சொல்லும் பாடம்: இன்று நீ பணக்காரனாக இருக்கலாம். ஆனால் நீ போராடிக் கொண்டிருந்த காலத்தில் உனக்கு உதவியவர்களை ஒருபோதும் மறக்காதே.